வணக்கம். சிலோன் மிரரின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள்.
Ceylon Mirror.
முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதி யுத்தத்தின் போது வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல், பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட ரணில். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு தொடர்பான சுற்றாடல் குழு கூட்டம். கச்சதீவு பெருந்திருவிழா விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று ஹமாஸ் அமைப்பிற்கு இறுதி எச்சரிக்கை.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றதென்பது உண்மை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவிற்கு ரணில் வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை. எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவில் இடம்பெறவில்லை என விக்ரமசிங்க குறிப்பிட்டார். அத்துடன் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்த போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டுவிட்டதா என ஊடகவியலாளர் மெஹ்டி ஹசன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, எந்த சமூகத்திற்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதல் பெருமளவில் இடம்பெற்றது என்று நான் சொல்ல மாட்டேன் என்று குறிப்பிட்டார். மேலும் ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை படையினர் போரில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என்று குறிப்பிட்டுள்ளனரே என்று மெஹ்டி ஹசன் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, நான் அது இடம்பெற்றதென நினைக்கின்றேன் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கனிய மண்ணகழ்வு தொடர்பான மன்னார் மாவட்ட சுற்றாடல் அமுலாக்கல் குழு கூட்டம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூட்டத்தில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் கனிய மணல் உட்பட சுற்றாடலை பாதிக்கும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு நடவடிக்கை முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதன்போது மன்னார் மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளினால் கனியமணல் அகழ்வை முற்றாக நிறுத்துவதற்கான நடவடிக்கையை மன்னார் மாவட்ட அதிகாரிகள் தரப்பினர் மிக காத்திரமாக முன்னெடுக்க வேண்டுமென்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் எதிர்வரும் மே மாதம் வரை கனிய மணல் அகழ்வு நடவடிக்கையை நிறுத்தி வைக்குமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளதாகவும், அமைச்சர் மன்னாருக்கு வருகை தந்து கனிய மணல் அகழ்வு நடவடிக்கை தொடர்பில் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கையை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்ததாகவும், இதற்கமைய மண்ணகழ்வு தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையையும் மன்னார் மாவட்டத்தில் எதிர்வரும் மே மாதம் வரை முன்னெடுக்க முடியாது என்று அரசு அதிபர் மேலும் தெரிவித்தார். குறித்த கூட்டத்தில் புவிச்சரிதவியல் திணைக்கள அதிகாரிகள், பொறியியலாளர்கள், பிற திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் கச்சதீவு பெருவிழாவிற்கான ஒத்துழைப்பை சகல பக்தர்களும் வழங்க வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் வேண்டுகோள் விடுத்தார். கச்சதீவு புனித அந்தோணியர் ஆலய திருவிழா தொடர்பான கலந்துரையாடல் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்து துறைசார் தரப்பினருடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மாவட்ட பதில் செயலாளர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், எங்களால் வழங்கப்படும் படிவத்தை பூர்த்தி செய்து கச்சதீவில் சமர்ப்பிப்பதன் மூலம் தமது பதிவுகளை பக்தர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதே நேரம் பேருந்து போக்குவரத்து சேவையை முன்னெடுக்க இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்து சேவையில் ஈடுபடும் தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்போக்குவரத்து சேவைகளுக்கான கட்டணங்களும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெடுந்தீவிலிருந்து கச்சதீவிற்கான ஒரு வழி போக்குவரத்து கட்டணமாக ஆயிரம் ரூபாவும், குறிக்கட்டுவானில் இருந்து ஒரு வழி போக்குவரத்து கட்டணமாக ஆயிரத்து முன்னூறு ரூபாவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப பயணம் செய்கின்ற படகுகள் பரிசோதனை செய்யப்பட இருக்கின்றது. உணவு, தங்குமிட வசதிகள் கடற்படையினர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேச செயலகம், நெடுந்தீவு பிரதேச சபை ஆகியவை அந்த பணிகளில் பங்களிக்கும். ஆலய சூழல் துப்புரவு செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்குரிய வேலைத்திட்டங்கள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இம்முறை விசேடமாக இருபத்தைந்து சாரணர்கள் கச்சதீவு ஆலய பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். அந்த வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் சரியான அறிவுறுத்தலை பின்பற்றி கச்சதீவு திருவிழாவில் கலந்து கொள்வதன் மூலம் வீணான அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். பெருந்திருவிழாவிற்கு இம்முறை இந்தியாவிலிருந்து நான்காயிரம் யாத்திரிகர்களும் இலங்கையின் நான்காயிரம் யாத்திரிகர்களுக்கும் அனுமதி வழங்கப்பட உள்ளதுடன் இரு நாடுகளினதும் அதிகாரிகள் மற்றும் சேவையாளர்கள் என ஆயிரம் பேருமாக ஒன்பதாயிரம் பேர் வருகை தர உள்ளனர். அந்த வகையில் குறித்த பெருந்திருவிழாவிற்கு வருகை தர உள்ளவர்கள் ஏற்பாட்டாளர்களால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றி எதுவித இடையூறுகளுமின்றி கலந்து கொள்ள வேண்டுமென தெரிவித்தார்.
புத்தளத்தில் கட்டுமான பணி நடைபெற்று வரும் பாதுகாப்பற்ற கழிப்பறை குழியில் விழுந்து ஒரு மாத குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் ஆராய்ச்சி கட்டுவ வைரங்கட்டுவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை குழந்தையின் தந்தை வீட்டில் இல்லை என்பதுடன் அவரது தாயார் தேவைக்காக வீட்டை விட்டு வெளியே சென்றிருந்த நிலையில் குழந்தையின் மூத்த சகோதரி மற்றும் சகோதரர் விளையாடிக் கொண்டிருந்துள்ளனர். இதன்போது சுமார் பத்து நிமிடங்களில் வீடு திரும்பிய தாயார் தனது மகள் மற்ற குழந்தைகளுடன் இல்லை என்றும் கழிப்பறைக்காக வெட்டிய குழியில் விழுந்து அதில் நிரம்பியிருந்த தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து குழந்தையை மீட்டு அண்டிய வீட்டாரின் உதவியுடன் உடனடியாக கிராமிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இஸ்ரேலிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட பிணை கைதிகள் மற்றும் அதில் இறந்தவர்களின் உடல்களை உடனடியாக ஒப்படைக்கவில்லை என்றால் ஒருவர் கூட மிஞ்ச மாட்டீர்கள் என ஹமாஸ் அமைப்பிற்கு ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்குள் நுழைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து போர் மூண்டது. அமெரிக்கா மற்றும் ஐநாவின் முயற்சியால் இரு தரப்பிற்கும் இடையே ஜனவரி பத்தொன்பது முதல் முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதில் ஹமாஸ் இருபத்தைந்து பிணைக்கைதிகள் மற்றும் எட்டு பேரின் உடல்களை ஒப்படைத்தது. பதிலுக்கு இஸ்ரேல் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளை விடுவித்தது. தற்போது ஹமாஸ் வசம் இருபத்தி நான்கு பிணை கைதிகள் உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. அதில் அமெரிக்கர்களும் அடக்கம். மேலும் முப்பத்தி நான்கு பிணை கைதிகளின் உடல்களும் அவர்கள் வசம் உள்ளன. முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் முதலாம் தேதி முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் அமெரிக்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழுக்கு பின் முதன்முறையாக ஹமாஸ் தரப்புடன் நேரடியாக கத்தார் தலைநகர் தோஹாவில் சமீபத்தில் பேச்சு நடத்தியது. அதில் எஞ்சியுள்ள பிணை கைதிகள் அனைவரையும் உடனடியாக விடுவிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு ஹமாஸ் சம்மதம் தெரிவிக்கவில்லை. பாதி பிணை கைதிகளை மட்டுமே விடுவிப்போம், எஞ்சியவர்களை நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தான் விடுவிப்போம் என கூறியது. இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் காசா மக்களுக்கு வழங்கி வந்த உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் பிற பொருட்களை நிறுத்தியுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று ஹமாஸ் அமைப்பிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.